ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் தியானிக்கும்படியா எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம். அருமையான தேவ பிள்ளைகளே, இங்கே நாம் வாசிக்கிறதான வார்த்தை சாமுவேல் தீர்க்கதரிசி சவுலிடத்துல சொல்லுகிறதான ஒரு வார்த்தையை தான் நாம் வாசிக்கிறோம். இந்த பதினைந்தாம் அதிகாரத்துல நீங்க வாசிப்பீங்க அப்படின்னு சொன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசத்துக்கு புறப்பட்டு வந்ததான அந்த நாளிலே அமலேக்கியர் வழிமறித்த அந்த செய்கையை கர்த்தர் மனதிலே வைத்து சாமுவேல் தீர்க்கதரிசியிடத்துல சொல்லுகிறார், நான் இஸ்ரவேல் ஜனங்களை வழிமறித்த செய்கையை நான் மனதில வச்சிருக்கேன், அதனால அமலேக்கியரை இந்த பூமியில இராதபடிக்கு நிர்மூலம் பண்ண வேண்டும் என்று சொன்ன பொழுது சவுலுக்கு இந்த கட்டளை பிறப்பிக்கப்படுகிறது. சாமுவேல் தீர்க்கதரிசி சவுலிடத்துல சொல்லுகிறார், அமலேக்கியரை இந்த பூமியின் கீழ் இராதபடிக்கு நீ நிர்மூலம் பண்ண வேண்டும் சொல்லும் போது அங்கே நாம் வாசிக்கிறோம். இங்க பதினைந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம், சவுலும் ஜனங்களும் ஆகாகையும் ஆடு மாடுகளில் முதல் தரமானவைகளையும் இரண்டாம் தரமானவைகளும் ஆட்டுக்குட்டிகளையும் நலமான எல்லாவற்றையும் அழித்து போட மனதில்லாமல் தப்ப வைத்து அற்பமானவைகளும் உதவாதவைகளுமான சகல வஸ்துக்களையும் முற்றிலும் அழித்து போட்டான் என வாசிக்கிறோம். சவுல் ராஜா கர்த்தரின் விருப்பத்தை நிறைவேற்றாமல், அதாவது அமலேக்கியரை பூமியில் இராதபடிக்கு அழித்து போட வேண்டும் என்கிற அந்த தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றாமல் வத்தலும் தொத்தலுமானதெல்லாம் கொன்னுட்டு முதல் தரமானத ராஜாவை இவங்களெல்லாம் உயிரோட வச்சிருக்கான். அப்போ சாமுவேலுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி சொல்றாரு, நான் சவுல ராஜாவாக்குனது எனக்கு மனஸ்தாபமா இருக்கிறது, அவன் என் சத்தத்துக்கு கீழ்ப்படியல, அவன் உத்தமமா என்னை பின்பற்றல, அதனால அவன் மேல ஏன் நான் வந்து கோபமா இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த வேளையில ரா முழுவதும் சாமுவேல் தீர்க்கதரிசி துக்கித்து கொண்டு அழுது கொண்டு இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். மறுநாள் காலையிலே சாமுவேல் தீர்க்கதரிசி சவுலை சந்திக்க போகிற வேளையிலே அவர் அங்க சந்தோஷத்தோட சமாதானத்தோட சவுல் ராஜா சாமுவேலுக்கு எதிர்கொண்டு வருகிறார். எல்லாவற்றையும் நேர்த்தியா செஞ்சிட்டீரான்னு கேட்கும்போது, ஆமா ஐயா, எல்லாத்தையும் செஞ்சுட்டேன், நீ சொன்னபடியே செஞ்சுட்டேன், கர்த்தருடைய சத்தத்தின்படியே செஞ்சுட்டேன்னு அவர் சொன்ன உடனே சாமுவேல் தீர்க்கதரிசி கேட்கிறார், அப்ப என் காதுகள்ல விழுகிற இந்த ஆடு மாடுகளின் சத்தம் என்ன அப்படின்னு கேட்கும்போது, இது கர்த்தருக்கு பலி செலுத்தும்படியாய் நான் வைத்திருக்கிறேன் என்று சவுல் ராஜா சொல்லுகிறார். அப்பொழுதுதான் சாமுவேல் தீர்க்கதரிசி ஒரு வார்த்தை சொல்லுகிறார், பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம் என்று சொல்லுகிறார். தேவன் உன்னுடைய பலியில பிரியப்படல, உன்னுடைய சர்வாங்க தகனங்களில் அவர் பிரியப்படல, உன்னுடைய சர்வாங்க தகன பலிகளை பார்க்கிலும் கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது தான் பிரியம், அதுதான் உத்தமம். நீ ஏன் அவர் விருப்பத்தை செய்யல அப்படின்னு அங்க கேட்கிறார். நீ ரெண்டகம் பண்ணிட்டு அது பில்லி சூனிய பாவத்துக்கு அடையாளம் என்றெல்லாம் அங்க எச்சரிக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது தான் அவருடைய விருப்பம் என்கிறதை நாம் அறிந்தவர்களாய் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சத்தத்துக்கு நாம் செவி கொடுப்போம். நிச்சயமாய் பூமியின் உயர்ந்த இடங்களிலே அவர் நம்மை ஏறி இருக்கும்படி செய்வார். உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் முதலாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், இன்று நான் உனக்கு விதிக்கிற என் கற்பனைகளுக்கு செவி கொடுப்பாயானால் பூமியில் உள்ள சகல ஜாதிகளுக்குள்ளும் கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். இன்று நான் உனக்கு சொல்லப்படுகிற இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில வந்து பலிக்கும் என்று நாம் அங்கே வாசிக்கிறோம். ஆசீர்வாதங்களுக்கு பாத்திரவான்களாய் மாற வேண்டுமே ஆனால் தேவனுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிற ஒரு அனுபவம் உண்டாயிருக்க வேண்டும். அவருடைய விருப்பத்தை நாம் நிறைவேற்றுகிறவர்களாய் இருக்க வேண்டும். உபாகமம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்துல நாம் இப்படி வாசிக்கிறோம், அவர்களும் அவர்கள் பிள்ளைகளும் என்றென்றைக்கும் நன்றாயிருக்கும்படி அவர்கள் என்னாலும் எனக்கு பயந்து என் கற்பனைகளை எல்லாம் கை கொள்ளுகிறதற்கு ஏற்ற இருதயம் அவர்களுக்கு இருந்தால் நலமாயிருக்கும். இங்கே கர்த்தருடைய விருப்பத்தை நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய கற்பனைகளை கை கொள்ளுவதற்கு ஏற்ற இருதயம் இருந்தால் நலமாயிருக்கும் என்று அங்கே கர்த்தர் அங்கலாய்க்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நாம் அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறவர்களாய் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களாய் மாறுவோம். நிச்சயமாய் நம் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்வோம். நாமும் நம்முடைய பிள்ளைகளும் இந்த பூமியிலே நன்றாயிருப்போம். மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்துல நம்ம இப்படி வாசிக்கிறோம், நான் சொல்லி இந்த வசனங்களை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன் என்று இயேசு சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம்? நம்முடைய பலிகளின் மூலமாய் தேவனை பிரியப்படுத்த விரும்புகிறோமா? அல்லது அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து அவருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து அவர் விரும்புகிற அந்த விருப்பத்தை செய்கிறவர்களாய் காணப்படுகிறோமா? நம்மை கொஞ்சம் நிதானித்து பார்ப்போம். பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் இனத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம் என்கிறதான அந்த தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிறவர்களாய் இந்த பூமியில நாம் வாழுவோம். நிச்சயமாய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, ஏசப்பா, உமக்கு செவி கொடுக்கிற அந்த அனுபவம் எங்களுக்கு உண்டாகட்டும். உம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிறவர்களா எங்களை நீங்க மாற்றுவீராக. அப்பா, யாரெல்லாம் ஆண்டவரே இல்லை என்னுடைய பலி தேவனை பிரியப்படுத்தும்னு ஒரு தவறான எண்ணம் கொண்டிருக்கிறாங்களோ அவங்களுடைய எண்ணத்தை மாற்றுங்க. இந்த கற்பனைகளை கை கொள்ளுகிறதற்கேற்ற இருதயம் ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும் ஆண்டவரே. உமக்கு செவி கொடுக்கிற கிருபை ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும். உம்முடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து உம்முடைய கற்பனைகளை கை கொண்டு பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைக்கிற அந்த தேவனுடைய நாமத்தை அண்டிக்கொள்ள அவராலே வருகிற ஆசீர்வாதத்தை இந்த பூமியில சுதந்தரிக்க கர்த்தர் எங்களை ஒவ்வொருவருக்கு கிருபதாங்க. உம்முடைய கரங்களை எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். ஏசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.